செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆவணி இருபத்தைந்து புதன்கிழமை. நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை ரேவதி, பின்னர் அசுவினி. திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. யோகம் மரணயோகம். சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் வடக்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். சங்கடஹர சதுர்த்தி. நன்றி, வணக்கம்.